சுங்கசாவடி ஊழியர்கள் போராட்டம், தமிழ் ஊழியர்களை புறக்கணிக்கும் நிர்வாகம், பிரச்சனையில் தலையிட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியினர். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Now regarding salary. So regarding salary के लिए अपने को uh,
அஞ்சாறு வருஷமாவே இப்படி தான் சம்பளம் லேட்டாக தான் வருது.
இந்திக்காரங்களே எல்லாத்தையும் வேலைக்கு வச்சுட்டாங்க. ஆமா, புரியுதுங்களா?
ये बोल रहे हैं कंपनी के सेटलमेंट एक साथ देने के लिए, क्योंकि ये बोल रहे हैं पूरा हिंदी हिंदी आदमी काम कर रहे हैं। अभी कब क्लोज होगा कोई मालूम नहीं। आठ महीना है, आठ महीने से पहले भी हो सकता है ना, क्लोज कर सकते हैं।
ऐसा कैसे
इसलिए हम
नहीं, that agreement है। There is an agreement, there is a time limit.
ஏற்கனவே இது முறைகேடான சுங்கசாவடி தான். இது ஒரே ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கணும், முப்பது கிலோமீட்டருக்குள்ளேயே அது ஒரு சுங்கசாவடின்னு ஏற்கனவே பழைய எதிர்ப்பு இருக்கு. முடிக்காம இந்திக்காரங்களை வேலை வச்சா இப்பயே இங்க இருக்கிற நிர்வாகி கீழே போய் டோட்டலா
நாள் கடத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆறு மாசமா
கேள்வி கேட்கறதால என்ன பண்றாங்கன்னா ஊழியர்களை மாத்திட்டு இருக்கிறாங்க.
இப்ப அதான் என்ன பண்ணலாம் தெரிஞ்சுக்கிட்டு அவரை வச்சு இந்த டோல்கேட்டை நாங்க அப்புறம் பிடிக்கணும்.
ஓமலூர் சுங்கசாவடி ஊழியர்களுக்கு தர வேண்டிய ஊதிய தொகை, கிராச்சுவிட்டி தொகையை தர மறுத்த ஐஆர்பி ஒப்பந்த நிறுவனத்தின் உடனான பேச்சுவார்த்தை பலனளிக்காத நிலையில் அந்நிறுவனத்தை முற்றுகையிட்டு சேலம் மாவட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தினை தொடர்ந்து வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதிக்குள் ஊழியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி நிலுவைத் தொகையை தருவதாக ஐஆர்பி நிறுவனம் தமிழக வாழ்வுரிமை கட்சியினருக்கு ஒப்புதல் கொடுத்துள்ளது. இதுகுறித்து பேசிய அக்கட்சியினர், சுங்கசாவடி நிர்வாகம்தான் எங்களுக்கு எதிரானவர்களே தவிர அங்கு வேலை செய்யும் எங்கள் ஊழியர்கள் எங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. அவர்களுக்கு ஒன்றென்றாலும் நாங்கள் தான் முதலில் செல்வோம் என்று தெரிவித்துள்ளனர்.